வணக்கம். தமிழகத்தில் அண்ணாமலையோட தேர்தல் வியூகம் சரியாக நடந்துட்டு வருது. டிஎம்கே என்ன சொன்னாங்கன்னா, ஏடிஎம்கே கூட்டணி வச்சுக்கிட்டு bjp வந்து கொல்லப்புறமாக ஆட்சியை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தன்னோட மெஜாரிட்டியை நிரூபிச்சிருக்காங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் இது பத்தாது, அதனால் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் ராமலிங்கம் வீட்டில் வந்து ரைடு நடந்தது. அதில் வந்து முக்கிய தலைவர்கள் பேரோட ஆவணங்கள்லாம் கைப்பற்றிட்டாங்க. இதனால் எடப்பாடியாருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் ராமலிங்கம் வீட்டில் நடந்த ரைடில் வருமான வரித்துறையினர் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும். அதனால் இதை இப்போதைக்கு இந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணணுன்னா bjp தலைவர் அமித்ஷாவை தான் சந்திக்கணும். அப்படி சந்தித்தா தான் அமலாக்கத்துறை ரைட்லேருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும். அதனால் கட்சியிலேருந்து யாரையாவது அனுப்புனா அது பேசும் பொருள் ஆகிடும் அப்படின்றதுனால தன்னோட சொந்த மகனை மிதுனனை டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காரு. அவர் மட்டும் போகல, சேலத்துலேருந்து முக்கிய தொழிலதிபரும் போயிருக்காங்க. ஆனால் அங்கே போனால் அவங்களுக்கு வந்து அமித்ஷா வந்து நேரம் ஒதுக்கி அவங்கள நேரில் பார்க்கல. ஏன்னா தமிழகத்தில் அண்ணாமலை அனுமதி இல்லாமல் யாரையும் அமித்ஷா வந்து பார்க்கறதில்ல. அதனால் அவங்கள வந்து அமித்ஷாவை பார்க்க முடியாமலே இருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை நேராக டெல்லி போயிட்டார். அவர் வந்து நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கூட்டணிக்கு வரணும், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. இது உண்மையா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.